Hi viewers, welcome to Ambis samayal ulagam. நான் தாங்க உங்கள் அம்பிகா ஹேமந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது என்னென்னா ஒரு சூப்பரான நார்த் இந்தியன் ரெசிபிங்க, Dum potato gravy. So எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத வரிசையாக பார்த்துடலாம் வாங்க. தேவையான அளவுக்கு உருளைக்கிழங்கு நான் பேபி பொட்டேட்டோஸாக எடுத்துருக்காங்க. இன்கேஸ் பேபி பொட்டேட்டோஸ் இல்லைன்னா நீங்கள் ஆர்டினரி உருளைக்கிழங்கு கூட நல்லா வந்து உப்பு போட்டு வேக வச்சு தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. அதோட வேக வச்ச பட்டாணி, இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்குனது, அரை கப் அளவுக்கான நல்லா கடைஞ்ச தயிர், ரெண்டு பெங்களூர் தக்காளி, அதை இந்த மாதிரி நல்லா சாப் பண்ணி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், அதையும் இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீர் ரெட் சில்லி எடுத்திருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, கொஞ்சமாக காஞ்ச திராட்சை, இது வந்து பத்து முந்திரி, அதை வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ரொம்ப நைஸாக இல்லாமல் தரு தருன்னு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், கொஞ்சமாக சர்க்கரை. கடாயில் நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன். இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த அளவுக்கு செவக்க ஆரம்பித்தோன்னே நீங்கள் எடுத்து அதை தனியாக வச்சிடணும். இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஸோ எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஷாகி ஜீரா, ஆக்சுவலி இது இன்க்ரீடியன்ஸ் லிஸ்ட்டில் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன் ஆக்சுவலி. ஸோ ஜீரகம் போட்டுட்டு நம்ம நறுக்கி வச்சிருந்த பச்சை மிளகா பச்சை மிளகா இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு ட்ரை இன்க்ரீடியண்ட்டாக போட்டுடணுங்க. அதாவது மல்லித்தூள், பெப்பர், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, அதோட நம்மளோட நான் சொன்ன வந்து கடலை மாவு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஃபஸ்ட்டு இதை கலந்துக்கோங்க. அதாவது இது நான் எண்ணெயில் நல்லா இது ரோஸ்ட் ஆகிட்டு இருக்கும்போதே பொடிச்சு வச்ச முந்திரியும் போட்டாச்சு. ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ திராட்சை, அதோடு சேர்த்து சர்க்கரை, வெங்காயம், தக்காளி, இப்போ தக்காளி வதங்கி நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிச்சுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு, கப்புக்கான கடைஞ்ச தயிர். தயிரை நல்லா கடைஞ்சிக்கணும். தயிர் ஊற்றின பிறகு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து லிட்டு போட்டு மூடி குக் பண்ணுறேங்க. வறுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அண்ட் வேக வச்சு வச்ச பட்டாணி ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் ஒரு அரை கப் அளவுக்கான தண்ணி தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு மறுபடியும் லிட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம gravy வந்து ரெடி ஆகிடும். இப்போ ரெடி ஆகிட்ருக்கோம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கொத்தமல்லி தழை குக் பண்ண நம்மளோட Dum potato gravy வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஷ் இது. பார்ட்டிக்கு ஏற்ற ஒரு பொட்டேட்டோ ரெசிபிங்க இது. வீட்டில் ஒரு கெட் டுகெதர் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது வெஜிடேரியன்ஸுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு யோசிச்சா பன்னீர் நல்ல உருளைக்கிழங்கு தான். ஸோ அதையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நார்த் இண்டியன் ஸ்டைலில் இருக்கும் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஷ் அது. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட மறக்காமல் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.